வணக்கம். Thaiveedu, August இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஒற்றுமை நீங்கின் அனைவர்க்கும் தாழ்வே. பலஸ்தீனத்தின் மீதான இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு போர் பத்தாவது மாதமாக தொடரும் இந்த வேளையிலே பலஸ்தீனத்தின் விடுதலைக்காக போராடும் பல்வேறு போராளி அமைப்புகளுக்கும் இடையில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தும் முயற்சியில் சீனா வெற்றி கண்டிருக்கின்றது. சீனாவில் இடம்பெற்ற முக்கிய கூட்டத்தை அடுத்து ஹமாஸ், பக்தா ஆகிய முன்னணி அமைப்புகளும் மேலும் பன்னிரண்டு பாலஸ்தீன அமைப்புகளும் இணைந்து கடந்த மாதம் கூட்டறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளன. பலஸ்தீன விடுதலைக்கான கோரிக்கையையும் அதை நோக்கிய செயற்பாடுகளையும் மழுங்கடிக்கும் மற்றும் அச்சுறுத்தும் வகையிலே பலஸ்தீன போராளி அமைப்புகளிடையே நிலவி வந்த பிளவுகளை களைந்து அவற்றின் செயற்பாடுகளை ஒருமுகப்படுத்தும் முனைப்புடன் இந்த ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் பலஸ்தீன அமைப்புகளிடையே எட்டப்பட்ட இதுபோன்ற ஒப்பந்தங்கள் வலுவிழந்து போய் கைவிடப்பட்டுள்ளன. ஆனாலும் இம்முறை சீனாவின் உந்துதலுடனும் ஆதரவுடனும் ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளதால் இது நிலைக்கும் என்ற நம்பிக்கை நிலவுகின்றது. இந்த நம்பிக்கைக்கான இன்னொரு காரணம், பலஸ்தீன போராளி அமைப்புகள் தற்போது தமது இருத்தலை உறுதி செய்ய வேண்டிய ஒரு நம்பிக்கையற்ற காலகட்டத்தில் நிற்கின்றன என்பதே. இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு போர் தொடர அனுமதிக்கப்பட்டால் பலஸ்தீன தேசமோ பலஸ்தீன தேசிய இனமோ இருந்த அடையாளமே இல்லாமல் அழிக்கப்படக்கூடும். இந்த காலகட்டத்திலே தமக்கிடையிலான முரண்களை களையாவிட்டாலும் காலத்தின் தேவை கருதி அவற்றை கடந்து பலஸ்தீன விடுதலைக்கான ஒருமித்த குரலை எழுப்புவதன் முக்கியத்துவத்தை இந்த ஒப்பந்தத்தை எட்டியுள்ள அமைப்புகள் உணர்ந்துள்ளன. இதற்கு முன்னர் மே மாதத்தில் பலஸ்தீனத்துக்கு ஆதரவான அரபு நாடுகளை ஒன்றிணைத்து குரல் கொடுக்கச் செய்த சாதனையையும் சீனா நிகழ்த்தியிருந்தது. இந்த நகர்வுகளின் பின்னணியில் பலஸ்தீன மக்களின் மீதான அக்கறை மட்டுமல்ல, சீனாவின் புவியியல் சார் நலன்களும் இருக்கும் என்பது தெளிவு. இருந்தபோதும் இந்த சந்தர்ப்பத்தை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு சமயோசிதத்துடன் செயற்பட வேண்டிய கட்டாயம் பலஸ்தீன அமைப்புகளுக்கு உண்டு. ஈழ விடுதலை போராட்டத்தின் வரலாற்றிலும் இது போன்ற ஒன்றிணைவுக்கும் ஒருமைப்பாட்டுக்குமான வாய்ப்புகளும் தேவைகளும் பல தடவைகளில் தோன்றின. அந்த வாய்ப்புகளை தவறவிட்ட வரலாறு பற்றியும் தேவைகளை உணராது போன தவறுகள் பற்றியும் யாரும் யாருக்கும் நினைவூட்ட தேவையில்லை. அதுபோலவே இந்த தவறுதல்களும் தவறுகளும் ஆயுத போராட்டத்தின் இறுதி முடிவுக்கு எந்தெந்த வகையிலே பங்காற்றின என்பது பற்றியும் நாம் உணர்ந்து வைத்துள்ளோம். இது காலம் கடந்த ஞானம். எனினும் இந்த ஞானத்தை தற்கால செயற்பாடுகளுக்கு அறிவூட்ட பயன்படுத்துவதே விவேகம். இந்த விவேகம் எம்மிடையே தனிநபர்கள் என்ற அடிப்படையிலே மட்டுமல்ல, அமைப்புகள் என்ற அடிப்படையிலும் இருக்கின்றதா என்ற கேள்வியே இப்போது வியாபித்து நிற்கின்றது.
ஈழ விடுதலையை ஆதரிப்பதாக கூறிக்கொள்ளும் எமது செயற்பாடுகளில் எவ்வளவு வீதமானவை உண்மையிலேயே விடுதலை செயற்பாடுகளை முன்னெடுப்பதை நோக்கியதாக, தொடரும் நில ஆக்கிரமிப்பை எதிர்ப்பதாக, இன அழிப்பை தடுப்பதாக, தாயக மக்களின் விமோசனத்தை கருத்தில் கொண்டதாக இருக்கின்றன? எவ்வளவு வீதமானவை எமது தனிப்பட்ட காழ்ப்புணர்வுகளின் வெளிப்பாடாக, சுய ஆதாயத்தை அடையும் முனைப்புகளாக, சுய கௌரவத்தை யாசிக்கும் வரட்டு வாதங்களாக இருக்கின்றன என எடை போட வேண்டிய தருணம் இது. இதன் அர்த்தம் அனைத்து அமைப்புகளும் கருத்தொருமித்து ஒற்றை குடையின் கீழ் வர வேண்டும் என்பதல்ல. அந்த எதிர்பார்ப்பு நடைமுறை சாத்தியமற்றது, ஜனநாயக பண்பற்றதும் கூட. ஆனால் ஒவ்வொருவரும் மற்றவரின் குறைகளை மட்டுமே பூதாகரப்படுத்தி குற்றங்களை காண்பதையே குறியாக கொள்ளாமல் எம்மிடையேயான ஒற்றுமைகளை உற்று நோக்கி அவற்றின் அடிப்படையிலே இணைந்து செயற்பாடுகளை முன்னெடுக்க முன்வர வேண்டும். எம்மிடையே இந்த ஒன்றிணைவை ஏற்படுத்த சீனாவோ வேறெந்த உலக நாடோ முன்வராது. இது எமக்கென மட்டுமே உள்ள பணி. நாம் எமக்கிடையே ஆளே ஆள் இழுத்து விழுத்தும் நண்டுக்குழி சண்டை பிடித்துக் கொண்டிருக்க சிங்கள பேரினவாதம் தாயக பரப்பை செல்லரித்த ஓலைப்பாய் போல் ஆக்கிக் கொண்டிருக்கின்றது. இருத்தலை உறுதி செய்ய வேண்டிய ஒரு நம்பிக்கையற்ற காலகட்டத்தில் நிற்பது பலஸ்தீனம் மட்டுமல்ல, நாமும் தான். செயற்படுவதற்கான இந்த சந்தர்ப்பத்தை தவறவிட்டால் எமக்கான காலமும் கடந்துவிடும். அதற்கு பின்வரும் ஞானம் யாருக்கும் பயன்படாது. நன்றி.